வள்ளலார் சாமி உருவ வழிபாட்டிலிருந்து மேலே போய் ஜோதி வழிபாட்டுக்கு போனார். ஆனால் வள்ளலார் சாமியினுடைய வாழ்க்கையினுடைய முதல் கட்டத்தில் பத்து வயசு குழந்தையா இருக்காரு வள்ளலார் சாமி. எங்க இருக்காரு? நம்ம சென்னையில, தர்மமிகு சென்னையில் கந்தகோட்டத்து உரைன்னு தான் அவர் சொல்றாரு. இங்க கந்தசா இந்த பாரிஸ் கார்னர் இருக்குல்ல, அது பக்கத்துல அவருக்கு ஒரு அண்ணா, அண்ணா அண்ணி, இவர் மூணு பேர் தான் இருக்காங்க. அண்ணாவுடைய வேலை என்னவென்றால் வீடு வீடா போய் அந்த காலத்துல கதா காலட்சேபம் பண்ணுகிற வேலை தெரியுமா? அது வள்ளலார் சாமியினுடைய வாக்கு செல்வம் முருகன் கொடுத்தது. இங்க அண்ணனும் அண்ணியும் பண்ணாங்க. பேரு செல்போனா மெசேஜா ஒண்ணும் கிடையாது. இங்க வரலையே, எனக்கு இருந்த கொஞ்ச நஞ்ச வாய்ப்பையும் என் தம்பி கெடுத்துட்டான்னு அண்ணா வருத்தப்படுறார். அடுத்த வாரம் சாரட்டு பூட்டின குதிரை அவங்க வீட்டுக்கு வருது. அண்ணா சொல்றாரு, சோமு செட்டியார் நான் கதை சொல்றதுக்காக சாரட்டு பூட்டின குதிரை வண்டி அழைச்சிருக்காருன்னு ஏற போனார். குதிரை காலத்துல உங்களுக்கு இல்ல உங்க தம்பிங்க, இனிமே அவர் தான் கதை சொல்லணும்னு சொல்லிட்டாரு. நிறைய பணம் கொடுத்தாங்க. சின்ன பையன் நல்லா சொல்றான்னு நிறைய பணம் கொடுத்தாங்க. திரும்பி வர வேளையில எல்லா பணத்தையும் கணக்குல போட்டுட்டு வந்துட்டாங்க. ஞானிகள் அப்படித்தான் இருப்பார்கள். அவர்களுக்கு ஓடும் செம்பொன்னும் ஒக்கவே அறிவார். ஓடு இருந்தாலும் பொண்ணு இருந்தாலும் அவங்களுக்கு ஒண்ணுதான், ரெண்டு வேற வேற இல்லை. வள்ளலார் சாமிகளுக்கு அவர் படிக்கல, எந்த வேலைக்கு போகலன்னு அண்ணாவுக்கு ரொம்ப வருத்தம். இப்ப தம்பி சொல்றாரு, எனக்கு என்னோட அறையில ஒரு நிலை கண்ணாடியும் ஒரு தீபமும் கொடுங்க, நான் அங்க இருந்து நானே படிச்சுக்கிறேன், என்னால ஸ்கூலுக்கெல்லாம் போய் வாத்தியார்ல படிக்க முடியாது, நீயே படிச்சுக்கிறேன். ஒரு நிலை கண்ணாடியும் தீபத்தையும் கொடுக்குறாரு. அந்த தீ அந்த நிலை கண்ணாடியில இவர் பார்க்கிறாரு, இவர் உருவம் தான் தெரிகிறது. ஆனால் இவர் தவம் செய்ய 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 ஒரு சுடரின் உருவம் அந்த கண்ணாடியில தெரியுது. இன்னும் கொஞ்ச நேரம் கழித்து திருத்தணி முருகனுடைய உருவம் அந்த கண்ணாடியிலே காட்சி. அதுதான் வள்ளலார் சுவாமிகளுக்கு நேரடியாக அருள் கிடைத்த தருணம் திருத்தணி முருகனால் வந்தது. அதனால்தான் இந்த தூண்ல மூன்றாவது இடத்துல வள்ளலார் சுவாமி இருக்கார் என்றால் அவர் ஜாதி சமய வேறுபாடுகளுக்கெல்லாம் மேற்பட்டு போய் ஜோதி ஆஹ் தரிசனத்தை தான் அவர் சொல்றார். ஆனா அவருக்கு அருள் கிடைத்ததுக்கு திருத்தணி முருகன் தான் முதன் முதலில் வந்தது. நான்காவது இடத்திலே இருக்கிறவர் பாம்பன் சாமி. பாம்பன் சாமியினுடைய கதையை சொல்லி நாம் அதோட நிறைவு செய்வோம். இந்த ஆண்டு டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் பாம்பன் சாமியினுடைய வரலாற்றின்படி ரொம்ப முக்கியமான ஒரு ஆண்டு. கொஞ்சம் நீங்க கவனமா கேட்கணும். சரியா நூறு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு அதிசயம் நடந்தது. நூறு வருஷம் முன்னாடி, அதாவது நைன்டீன் டுவெண்ட்டி ஃபோர்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஜனவரி மாசம் ஆறாம் தேதி ஒரு அதிசயம் நடந்தது. பாம்பன் சாமி சென்னையில தான் இருந்தார். சென்னையில பாம்பன் சாமிக்கு எழுபத்தி மூணு வயசு. தங்கசாலை தெருவுல இப்ப கூட இருக்கு, தங்கசாலை தெருவுல நடந்து போயிட்டு இருந்தாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணு டிசம்பர் மாசம் இருபத்தி ஏழாம் தேதி நடந்து போயிட்டே இருக்காரு. அப்பெல்லாம் குதிரை வண்டி தான், கார் ரொம்ப கிடையாது, ஜட்கா வண்டி நம்ம சொல்லுவாங்க. ஒரு ஜட்கா வண்டி பாம்பன் சாமி மேல மோதிரிச்சு கீழே விழுந்துட்டாரு. அவர் கால் மேல, இடது கணுக்கால் மேல வண்டி சக்கரை ஏறிடுச்சு. பாம்பன் சாமி பல ஆண்டுகளாகவே ஒருவேளை உணவு தான் உண்பார். அதுவும் கூட இவர் போய் கேட்க மாட்டார், யாராவது கொடுத்தா சாப்பிடுவார், கொடுக்கலன்னு சும்மா இருப்பார். உப்பில்லாத அரிசி பருப்பு கஞ்சி தான் பல்லாண்டுகளா சாப்பிட்டுருக்காரு. எழுபத்தி மூணு வயசு, எலும்புல என்ன பலம் இருக்கும்? கணுக்கால் எலும்புலாம் பொல பொலன்னு உடஞ்சு போச்சு. ஜெனரல் ஹாஸ்பிட்டல் இருக்குல்ல, இன்றைக்கு ராஜீவ்காந்தி மருத்துவமனை, அங்கதான் போய் அட்மிட் பண்ணிருக்காங்க பாம்பன் சாமி. மொன்ரோ வார்டு, இன்னைக்கும் அந்த வார்டு இருக்குங்க, நீங்க போய் பாருங்க, மொன்ரோ வார்டு, அந்த வார்டில் அட்மிட் பண்ணிருக்காங்க. அப்பெல்லாம் வந்து இப்பதான் போன உடனே சிடி ஸ்கேன் எடு, அதை எடு, இது அப்பெல்லாம் அந்த வசதி கிடையாது. எக்ஸ்ரே தான் எடுத்திருக்காங்க. எக்ஸ்ரேல பார்த்தா எலும்பு எல்லாமே உடஞ்சிருக்கு. ஆங்கிலேய மருத்துவர் சொல்லி இருக்கிறார், we have to operate, இந்த கணுக்காலோட காலை வெட்டிடணும், வேற வழியே கிடையாது. எழுபத்தி மூணு வயது முதியவர், அந்த சர்ஜரி எப்படி தாங்குவாரு? பாம்பன் சாமி ஒண்ணு அதிர்ச்சி அடையாது. இப்ப நாம இருந்தா குதிச்சு முருகா ஒண்ணு நான் வேண்டினது இதுதானா, எனக்கு ஒன்னும் சொல்லல, எனக்கு கொஞ்சம் நேரம் கொடுங்க, நான் யோசிச்சு சொல்றேன், முருகன் கேட்டு சொல்றேன். அவருடைய மாணவர்கள் எல்லாம் அவர் எழுதிய சண்முக கவசத்தை பாராயணம் செய்து கொண்டே இருக்கிறார். சண்முக கவசமும் குமாரஸ்தவமும் பாம்பன் சுவாமிகள் நமக்கு கொடுத்த மாபெரும் கொடை. எந்த நோய்க்கும் மருந்து சண்முக கவசத்திலே இருக்கிறது. தின்திரள் முருகன் என்னுடைய சிரசை காக்க, அணிதிரள் நெற்றியை காக்க, ஒவ்வொன்றாய் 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 வருகிற சண்முக கவசம் கந்த சஷ்டி கவசம் போலவே மிகப்பெரிய சக்தியை கொண்டு. அதே மாதிரிதான் குமாரஸ்தவம், அது மந்திரம், அதனால ரொம்ப வெளியில சொல்லக்கூடாது. நான் அந்த மந்திரத்துக்கு இருக்கிற சக்தியை நீங்க உணர முடியும். ஓம் சண்முக பதையே நமோ நமக, ஓம் ஷண்மத பதையே நமோ நமக, ஷட்க்ரீவ பதையே நமோ நமக, ஷட்க்ரீட பதையே நமோ நமக, ஷட்கோண பதையே நமோ நமக, ஷட்கோஷ பதையே நமோ நமக, நவநிதி பதையே நமோ நமக, சுபநிதி பதையே நமோ நமக, நடச்சிவ பதையே நமோ நமக, சடட்சர பதையே நமோ. ஒவ்வொரு மந்திரத்துக்கும் இருக்கிற சக்தி உங்களுடைய உடம்புக்குள்ளே போவதை நீங்களே உணர வேண்டும். குமாரஸ்தவத்தை சொல்லுகிற போது அதை உணர்வீர்கள். கவிராஜ பதையே நமோ நமகன்ற முருகனை போய் ஏன் கவிராஜன் சொன்னாரு? நமக்கு ஆச்சரியமா. சண்முக பதைனா புரியுது, ஷண் முகம் ஆறு முகம் கொண்டவர் முருகன். அவர் யார் முகம் தானே? ஏறு மயில் ஏறி விளையாடு முகம் ஒன்று, ஈஸ்வரனுடைய ஞான மொழி பேசும் முகம் ஒன்று, கூறுபடி யாரும் தீர்த்த முகம் ஒன்று, குன்றிரும்பு வேல்வாங்கி நின்ற முகம் ஒன்று, மாறுபடு சூரரை வதைத்த முகம் ஒன்று, வள்ளியை மனம் புணர வந்த முகம் ஒன்று, ஆறு முகமான பொருள் நீ அருளல் வேண்டும் ஆதி அருணாசலமாய் அமர்ந்த பெருமாளே. அதான் ஷண்முகம். ஓம் ஷண்மத பதையே நமோ நம. ஆறு சமயங்களுக்கும் தலைவன் முருகன். எல்லாத்துக்கும் புரிஞ்சு புரியுது. கவிராஜ பதையே நமோ நம. முருகன் எங்க கவிதை எழுதினா? சிவபெருமானாவது கவிதை எழுதியிருக்காரு. அதுதான் தருமிக்கும் நக்கீரருக்கும் அந்த சண்டைக்கு கவிதை எழுதினவர் சிவபெருமான். முருகன் கவிதை எழுதுனா எங்க இருக்கு? ஏனென்றால் பெருமக்களே, சைவத்தின் நம்பிக்கைப்படி முருகன் தான் ஞான சம்பந்தராக அவதாரம் எடுத்தவர். அதனால்தான் கவிராஜ பதையே நமோ நமக என்று பாம்பன் சாமி சொல்லுவார். இந்த சண்முக கவசத்தையும் குமார சபதியும் சீடர்கள் எல்லாம் சொல்லிட்டே இருக்காங்க. மிக முக்கியமான நாள் ஜனவரி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு. பாம்பன் சாமி படுத்துட்டு இருக்காரு. சாயங்கால வேளை இது போல அந்த வார்டில் இருக்கிற ஜன்னலுக்கு வெளியே இரண்டு மயில்கள் வந்து தோகை காட்டி ஆட்டம் போட்டன. ஒரு பெருமயில், ஒரு சிறு மயில். ரெண்டு மயிலும் வானத்தை மறைக்கிற மாதிரி அந்த ஜன்னலிலே வந்து நின்றது. பாம்பன் சாமிகள் மனமுருக கேட்டார், வந்துட்டியா என்று கேட்டார். ஏனென்றால் மயிலின் வடிவத்தில் வந்திருப்பது யார் என்று பாம்பன் சாமிக்கு தெரியும். வந்து விட்டாயா என்று கேட்டார். அதற்கு அடுத்த நாள் திரும்பவும் எக்ஸ்ரே எடுத்து பார்த்தாங்க. அந்த டாக்டர் சொன்னாரு, நேற்றுக்கு எடுத்த எக்ஸ்ரேவை கொண்டு வாயான்னு. ரெண்டு எக்ஸ்ரே வச்சு வச்சு பார்க்கிறாரு. டாக்டருக்கு, வெள்ளைக்கார டாக்டருக்கு ஒண்ணுமே புரியல. ஏனென்றால் அன்றைக்கு எடுத்த எக்ஸ்ரேல ஒரு எலும்புல ஒரு சேதாரமும் இல்லை. இது வந்து ரொம்ப ஆண்டுகளுக்கு முன்பு. இப்ப நக்கீரருக்கு நடந்ததை நான் சொன்னா சில பேர் சந்தேகம் வரலாம், ரெண்டாயிரம் வருஷம் முன்னாடி நடந்தது யாருக்கு தெரியும்? இது நூறு வருடங்களுக்கு முன்பு நடந்தது. ஜெனரல் ஹாஸ்பிட்டல் ரெக்கார்ட்லயே இது இருந்தது. அதனால்தான் இன்றைக்கு நீங்கள் ஜெனரல் ஹாஸ்பிட்டலுக்கு போனாலும் முன்ரோ வார்டு என்று கேட்டு போனால் அங்கே மயிலோடு இருக்கிற ஒரு முருகனின் வடிவமும் பாம்பன் சாமியினுடைய படமும் இன்றைக்கும் அங்கே வைக்கப்பட்டிருக்கிறது. இது நடந்து சரியாக நூறு வருடமானது. அதனால் தான் பாம்பன் சுவாமிகளுடைய உருவம் இங்கே பொறிக்கப்பட்டிருக்கிறது. இவர்கள் மாத்திரம்தானா என்றால் இல்லை. இந்த குகப்பரம்பரையில இன்னும் பல பேர் இருக்கிறார்கள். கச்சியப்பரும் அப்படித்தான். கந்த புராணம் எழுதிய கச்சியப்பருக்கு முக முருகன் நேரடியாக வந்து உபதேசம் செய்திருக்கின்றார். கச்சியப்பர் பாடலை பாட ஆரம்பிக்கிறார் கந்த புராணத்தை. திகழ சக்கரம் செம்முகம் ஐந்துடான்னு முதல் லைன் எழுதுறார். மற்ற புலவர்கள்லாம் சொல்றாங்க முதல் லைனே தப்புன்றாங்க. இவர் பத்தாயிரம் பாட்டு எழுதியிருக்காரு.
பத்தாயிரம் பாட்டுல போக போக தப்பு கண்டுபிடிச்சா பரவாயில்ல, முதல் பாட்டுல முதல் லைனே தப்புன்றாங்க. திகழ சக்கரம்னா என்னன்னு கேட்கிறாங்க புலவர்கள். திகழ் பிளஸ் தசா பிளஸ் கரம், அதுதான் திகழ சக்கரம். திகழ்கின்ற பத்து கரங்களை உடைய சிவபெருமான் தான். சிவபெருமானுக்கு அஞ்சு முகங்க, முருகனுக்கு ஆறு முகம். நான் முதல்ல சொன்னேன் சிவனும் முருகனும் ஒன்றுன்னு சொன்னேன். இவருக்கு அஞ்சு முகம்னா அவருக்கு ஆறு முகம் எப்படி அப்படின்னு சில பேர் கேள்வி வரலாம். சிவனுக்கு ஐந்து முகங்கள், மேல் நோக்கிய முகம் ஒன்று, கிழக்கு மேற்கு வடக்கு தெற்கு நோக்கிய முகங்கள் ஐந்து முகம். ஆனா யாருக்குமே தெரியாத அதோ முகம் ஒன்று சிவனுக்கு உண்டு. அது சக்தியினுடைய வடிவம் கொண்ட முகம். அது இந்த ஆறு முகங்களையும் கொண்டவன் தான் குமரக்கடவுளான முருகப்பெருமான். அதனால்தான் அவனுக்கு ஆறு முகம். இப்போ சச்சிதானந்தம் சொல்ற என்ன பொருள்? சத் சித் ஆனந்தம், அதான் சச்சிதானந்தம். சத் என்றால் அறிவு, குழப்பமே இல்லாத அறிவு. எது அறிவு என்றால் எது சந்தேகப்படாததோ அதுதான் அறிவு. இதுவா அதுவா என்று ஆட்டம் போடுவது மனது, இது அல்ல அதுதான் என்று வழிகாட்டுவது அறிவு. ஒரு பொருள் அந்த கரணங்கள்னு நான்கு சொல்றாங்க. சித்தம், மனம், அறிவு, ஆணவம், இது அந்த கரணங்கள். சித்தம் என்பது ஒன்றின் மீது நாட்டம் கொள்ளும். நாட்டம் கொண்ட பொருள் இதுவா அதுவா என்று மயக்குவது மனது. இதுதான் என்று தெளிவை கொடுப்பது அறிவு. அந்த அறிவுக்கு அடிப்படையாக இருப்பது ஆன்மாவினுடைய ஆணவம். இதுதான் அந்த கரணங்கள்னு சொல்றாங்க. ஆனால் இந்த அறிவை தாண்டிய அறிவு, தெய்வத்தை அறிகிற அறிவு எப்படிப்பட்டது என்றால் மயக்கங்களே இல்லாத அறிவுதான் சுத்த அறிவு. அதுதான் சிவம். அதைத்தான் சத் என்று சொல்லுகின்றார். சித் என்றால் ஆக்கம், கிரியாசக்தி. அறிவும் ஆக்கமும் தான் சிவமும் சக்தியும். இந்த இரண்டும் இணைகிற போது என்ன வரும் என்றால் மாசு மறைவில்லாத ஆனந்தம் வரும். இப்ப நமக்கு வர ஆனந்தம்னா ஒரு நிமிஷம் வருது, அடுத்த நிமிஷம் போயிடும். நம்ம ஐபிஎல்ல சிஎஸ்கே ஜெயிக்கும்னு நினைச்சோம், அடுத்த நாளே போய் தோத்துட்டாங்க. ஆனந்தம் வருவது போல வருகிறது, அடுத்த நாள் போகிறது. நான் கார் வாங்கிட்டேன் சந்தோஷமா இருக்கும், அடுத்த நாளே துக்கமா இல்லை. ஏன்னா பக்கத்து வீட்டுக்காரர் அதோட பெரிய காரம். நமக்கு வருகிற ஆனந்தம் எல்லாமே நிலையற்றது. ஆனால் சத்தும் சித்தும் இணைந்த அந்த அறிவும் ஆக்கமும் இணைந்த சிவசக்தியை தோன் நினைக்கிற போது வருகிற ஆனந்தம் நிரந்தரமானது. அதுதான் சத் சித் ஆனந்தம், சச்சிதானந்தம். அந்த ஆனந்தம் தான் முருகப்பெருமான். சத்தும் சித்தும் இணைந்த அழிவற்ற ஆனந்தத்தை ரெப்ரசன்ட் பண்றவங்க தான் முருகன். அதனால்தான் வடபழனி ஆண்டவனுடைய இதழ்களிலே மலர்ந்திருக்கிற அந்த சிரிப்பை பாருங்கள், அது நம்மை பார்த்து சிரிப்பது போல இருக்கிறது. நீ ஒவ்வொரு நாளும் ஒன்னெடுத்து தூக்கிட்டு வரேன். நேற்றுக்கு தானே ஒண்ணு கேட்ட கொடுத்தது தானே உனக்கு சந்தோஷமானியா? இல்லை, இன்னைக்கு வேற ஏதோ ஒன்று தூக்கிட்டு வந்து. நம்ம இவ்வளவு அவரை தொல்லைப்படுத்தினாலும் நம்மை பார்த்து என்னுடைய குழந்தை தானே நீ, உனக்கு இதை நான் செய்கிறேன் சொல்லுகிற புன்னகையால் மலர்ந்திருக்கிற முருகனுடைய முகத்தை இந்த வடபழனி ஆண்டவனிடம் நாம் ஒவ்வொரு நாளும் தரிசிக்க முடியும். கச்சியப்பர் முதல் லைன்லயே தப்பு கண்டுபிடிச்சிட்டாங்க. திகழ் பிளஸ் தச பிளஸ் தலம், இதை சேர்த்தாக்க தமிழில் புணர்ச்சி விதின்னு சொல்லுவாங்க. தமிழ் இலக்கண வகுப்புல போயிட்டு தெரியும் உங்களுக்கு. இரண்டு சொற்கள் இணைகிற போது கொஞ்சம் மாறும். ஆடவர்னு சொல்றோம், சொல்றோமா இல்லையா? ஆடவர் எங்கிருந்து வருது? ஆண், ஆள் பிளஸ் தவன், அவர் தான் ஆடவர். ஆழ்ந்த தவத்திலே இருப்பவர்கள் தான் ஆடவர்களாம். இங்க இருக்கிற ஆடவர்கள் இங்கிலிருந்தாவது ஆழ் தவத்துக்கு போங்க, அப்பதான் நீங்க ஆடவர்கள். ஆள் பிளஸ் தவம், அதுதான் ஆடவர். இத இதுதான் புணர்ச்சி விதின்னு சொல்லுவாங்க. திகழ் பிளஸ் தசம் என்பது திகழ இணையாது என்று புலவர்கள் சொல்லுகிறார். ஒரே கூச்சல் குழப்பமாயிடுச்சு. கச்சியப்பர் முருகா, நீ சொல்லிதானே நான் எழுதினேன், நீதானே எனக்கு எடுத்து கொடுத்த, இவங்களை தப்பு சொல்றாங்களேன்னு வருத்தத்துல இருக்காரு. ஒரு இளைஞன் எழுந்து வருகிறார். நான் தஞ்சாவூரிலிருந்து வருகிறேன், வீர சோழியம் என்ற இலக்கணம் எங்க ஊர்ல இருக்கு, அதன்படி நீங்கள் பார்த்தால் திகழ் பிளஸ் தச என்பது இணைகிற போது திகழ என்று இணையலாம். இப்ப நான் சொன்ன இது உதாரணத்தை எடுத்துக்கங்க. ஆள் பிளஸ் தவர் என்பது ஆடவர் என்று சேரும் வந்து கிளியர் ஆயிடுச்சுன்னா அப்புறம் நமக்கு டவுட்டே வராது. அதனால முதல் பாடலே டவுட் வந்து கிளியர் ஆன உடனே பாக்கி பத்தாயிரம் பாடல யாருக்குமே டவுட் வரும். கந்த புராணம் அரங்கேறியது. அரங்கேறி முடிந்த உடனே கச்சியப்பர் அந்த இளைஞன் தானே உதவி செய்தான், அவன் எங்கே என்று அவன் பின்னாலே போனான். அந்த இளைஞன் காஞ்சிபுரத்திலே இருக்கிற குமரகோட்டை கோவிலுக்குள் போனான். அதற்கு பிறகு அவனை யாருமே பார்க்கவில்லை. முருகப்பெருமானே வந்து கச்சியப்பருக்கு எடுத்துக் கொடுத்தான். அப்படித்தான் அருணகிரிநாதரும் அந்த தூணில் எதிரே இருக்கிற நக்கீரரும் குமரகுருபரரும் பாம்பன் சாமியும் வள்ளல் சாமிகளும் இன்னும் கச்சியப்பரும் இவர்கள் எல்லாம் குகப்பரம்பரையை சேர்ந்தவர்கள். பெருமக்களே, முருகனுடைய அருள் என்பது அவனை தமிழிலே திட்டியவர்களுக்கு கூட கிடைக்கும் என்று நமக்கு ஒரு நம்பிக்கை உண்டு. மொயிலார் அடிகுழல் வள்ளியை வேட்டவன் முத்தமிழால் வைதாரையும் இங்கு வாழ, தமிழ்நாடு திட்டினா கூட வாழ வைக்கக்கூடியவன் தான் தமிழ் கடவுளான முருகன். மொயிலார் அணிகுழல் வள்ளியை வேட்டவன் முத்தமிழால் வைதாரையும் இங்கு வாழ வேண்டும். தெய்ய வாரணம் போல் கைதான் இருப்பதுடையவன் தலைப்பத்தும் கத்தரிக்க எய்தான் மருகன் உமையாள் பயந்த இலட்சியமே என்று நாம் தினமும் வணங்குவதற்குரிய முருகன் நமக்கு என்ன தருவார்? கருணை கடலான முருகன் நம்முடைய பகைவர்களை பார்த்து கலங்காதிருக்கிற மன உறுதியை நமக்கு தருவார். அதைத்தான் மகாகவி பாரதி சொல்லுகிறார், சுற்றி நில்லாதே போ பகையே துள்ளி வருகிறது வேல் என்று சொல்கிறார். என்னை சுற்றி இருக்கிற பகையை பார்த்தால் பயமா இருக்கு, நான் முன்னேறுவதை பார்த்தா பொறாமப்படுறாங்க, நான் வளர்வதை பார்த்து பல பேர் எனக்கு காலுக்கு கீழே பள்ளம் வெட்டுறாங்க. இந்த பிரச்சனை இல்லாத மனிதர்கள் இருக்க முடியாது. ஆனால் பகை பகைவர்களை பார்த்து நாம் பயப்படக்கூடாது என்றால் முருகனுடைய வேலை நெற்றியினுடைய மத்தியில், புருவங்களுக்கு மத்தியில் நினைத்தால் சுற்றிமில்லாதே போ பகையே துள்ளி வருவது வேல். முருகன் பகைவரை அழிப்பவன் அல்ல, அந்த பகைவரை கூட நம்முடைய நண்பர்களாக மாற்றி விடுகிற கருணை கடல் தான். அந்த முருகனை தொடர்ந்து வழிபடுவது இந்த தமிழ் மண்ணில், இந்த இந்திய மண்ணில், நம்முடைய பாரத பெருநாட்டில் ஆண்டாண்டு காலமாக இருந்து வர வருகிற மரபு. The war god Karthikeya என்று வடநாட்டிலே வழங்கப்படுகின்ற கார்த்திகேயனும் நம்முடைய கோவில்களிலே தோன்றி அருள் புரிந்து இரண்டாயிரம் வருஷங்களாக தமிழ் மண்ணுக்காக தன்னுடைய கருணையை பொரிந்து கொண்டிருக்கின்ற இந்த முருகன் வழிபடும் தெய்வங்களாக நமக்கு கிடைத்திருப்பது நம்முடைய பெரும் பேர். இந்த கோவிலிலே இந்த முருகனுக்கு இருக்கிற சக்தி என்பது அபரிமிதமானது. நீங்கள் ஒவ்வொருவரும் அதை உணர்ந்திருப்பீர்கள். திரும்ப திரும்ப நம்மளை கூப்பிட்டுட்டே இருப்போம். இந்த பகுதியிலே அவன் இருக்க மாட்டான், அவன் எங்கேயாவது இருப்பான். ஆனா ஒரு முறை இங்க வந்துட்டா எப்படியோ இந்த வழியா போய் கோயிலுக்கு வந்துகிட்டே இருப்பான் திரும்ப திரும்ப. அப்படி ஆகர்ஷிக்கிற சக்தி கொண்ட இந்த முருகனுக்கு எழுந்த இந்த கோவில் ஒரு தியாகத்தில் இருந்து இருந்த கோவில். அந்த கதையெல்லாம் உங்களுக்கு நான் சொன்னேன். தன்னுடைய நாவை கூட காணிக்கையாக கொடுத்த அண்ணாசாமி தம்பிரான் அவர்களுடைய தியாகத்திலே எழுந்த கோவில். இங்கே இருக்கிற மூலஸ்தான மூர்த்தியினுடைய சந்நிதியில் நிற்கின்ற போது நம்ம நினைச்சதெல்லாம் கிடைக்கும் நினைக்கிறீங்களா? கஷ்டம்லாம் போயிடும் நினைக்கிறீங்களா? அதெல்லாம் நடக்கும். கஷ்டம் போயிடுன்றதை விட கஷ்டத்தையும் கூட வென்று நிற்கக்கூடிய மன உறுதியை, உடல் உறுதியை கொடுக்கக்கூடியவன் தான் வடபழனி முருகன். அந்த முருகனுக்கு இந்த வைகாசி திருநாளில் மிகச் சிறப்பாக இந்த விழாவை எடுத்துக் கொண்டிருக்கின்ற கோயில் நிர்வாகத்தை சார்ந்த அத்தனை பேருக்கும், சூப்பர்வைசர் மேடம் அவர்களுக்கும், இங்கே நடனமாடி ஒவ்வொரு நாளும் கலை நிகழ்ச்சிகளை, இசை நிகழ்ச்சிகளை, நடன நிகழ்ச்சிகளை நடத்தி கொண்டு இருந்து கேட்ட உங்களுக்கும் எல்லாருக்கும் முருகனுடைய அருள் கிடைக்கட்டும் என்று நான் உங்கள் சார்பில் வேண்டிக் கொள்கிறேன். வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு.
அந்த நிலையில நிறைய ஆன்மீக செய்திகளை வந்து சொல்றாங்க. அதுக்கும் முன்னாடி அம்மா வந்து இடையில கொஞ்சம் உடம்பு சரியில்லாம இருந்திருந்தாங்க. அப்போ சீக்கிரமா வந்து குணமாகணும் அப்படின்னு சொல்லிட்டு வடபழனி ஆண்டவன்ட்ட வேண்டுதல் வச்சுக்கிட்டவங்க நிறைய பேர். ஆனா இவ்வளோ இவ்வளோ கால தாமதமா அம்மா அந்த ஸ்டேஜ்ல வந்து உட்காருறதுங்கிறது வந்து கொஞ்சம் வந்து வருந்தத்தக்க செய்தி தான். எப்படி வந்து சைவத்துல அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் இருக்காங்களோ அதே மாதிரி முருகப்பெருமானுக்கும் அறுபத்தி மூன்று அடியவர்கள் இருக்காங்க. இப்போதைக்கு நம்ம நாலு பேர் மட்டும்தான் பார்த்துருக்கோம். இன்னும் பல பல அடியவர்களை பத்தின செய்திகளையும் நம்ம எல்லாரும் போய் தேடி வந்து தெரிஞ்சுக்கணும். இந்த மாதிரி ஏன்னா முதல்ல எங்க ஆரம்பிக்கிறோமோ அதை அப்படியே வந்து இது பண்ணணும் இல்லையா, தொடரணும் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய நிறைய அற்புதமான செய்திகள்லாம் சொன்னாங்க. நம்முடைய நக்கீர பெருமான் ஆகட்டும், நம்முடைய எல்லாருமே என்ன பண்றோம், திருமுருகாற்றுப்படை பாடினாலே அங்க போனாலே இலை ரெண்டா பிரிஞ்சது அப்படிங்கிறத மட்டும் நினைச்சிட்டு இருக்கோம். அது போக உண்மைக்குமே இங்க பெண்கள் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கீங்க. பெண்களுடைய கூந்தலுக்கு மனம் இருக்கா இல்லையாங்கிறது இன்னைக்கு வரைக்கும் சந்தேகமா தானே இருக்கு. அதை சைவத்துல ஏன்னா எங்க தப்பு பண்ணணுமோ அங்கதான் அதுக்குண்டான பிராயச்சித்தம் கிடைக்கணும். நம்முடைய நக்கீர பெருமான் முருகப்பெருமான்ட்டே கேட்டாரு. முருகப்பெருமான் அதுக்கு சொன்னாரு, அகத்தியர்கிட்ட போய் அதுக்கு கேளு அப்படின்னு சொன்னார். விளக்கம் கேட்டு திருப்பி ஒவ்வொரு திருத்தலமா போய் தரிசனம் பண்ணி காலத்தி அப்படிங்கிற திருத்தலத்துல என்னுடைய உன்னுடைய கோபத்தை தணிச்சிக்க மாட்டீங்கன்னு சொல்லி சுவாமிகிட்ட கேட்டு கோப பிரசாதம் அப்படிங்கிற ஒரு நூலை எழுதினாரு. சுவாமி வந்து என்ன பண்ணாருன்னா, சுவாமி அம்பாள் ரெண்டு பேரை வந்து காட்சி கொடுத்தாங்க. அந்த காட்சி கொடுத்து ஆகமத்தினுடைய சொரூபமாக அம்பாள் இருக்கிறாள். நம்ம எல்லாருமே தேன் சாப்பிடுவோம், தேனுக்கு ஒரு வாசனை இருக்கும். தேனை பத்தி பேசணும்னா யாராலையும் சொல்ல முடியாது இல்லையா? அத மாதிரி ஆகமத்தின பத்தின அந்த செய்திகளையும் சொல்ல முடியாதுங்கிற அந்த மெய் அறிவை வந்து நம்முடைய நக்கீர பெருமானுக்கு சுவாமி கொடுத்தாரு. எப்படி வந்து காலத்தில் இருக்கக்கூடிய அந்த பெருமான் வந்து கைலை காட்சியை காட்டினாரோ அந்த நன்றி கடனுக்காக நம்முடைய நக்கீர பெருமான் கைலை பாதி காலத்தை பாதி இன்னொரு நூலும் எழுதியிருக்காரு. இது ஏன் நான் இங்க சொல்றேன் அப்படின்னா, நம்முடைய நடராஜ பெருமான் பக்கத்துல பன்னிரு திருமுறைகள் இருக்கு. அதுல பதினோராம் திருமுறையில நக்கீர பெருமான் அருளிய திருமுருகாற்றுப்படையும் இருக்கு. அவர் சுவாமியை மன்னிச்சுக்கோன்னு கேட்டு எழுதின கோப பிரசாதம்ங்கிற ஒரு நூல் இருக்கு. திருப்பி நான் வந்து அந்த கைலை பாதி காலத்தி பாதிங்கிற காட்சியை காட்டினார் இல்லையா, அந்த கைலை பாதி காலத்தி பாதிங்கிற அந்த நூலும் அங்க இருக்கு. நம்முடைய நக்கீர பெருமான் அவ்வளவு அருமையான நூல்கள் எல்லாம் நமக்காக கொடுத்துருக்காரு. இதை மாதிரி அவங்க சொல்லும் பொழுதுதான் இப்ப அடியே எனக்கு ஞாபகம் வருது. இந்த மாதிரி தோண்ட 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 உண்மையுமே மிகப்பெரிய ஒரு பொக்கிஷம் நம்முடைய அம்மா. அடிக்கடி நம்முடைய திருக்கோயில் வரணும். அது வந்து விண்ணப்பமா தான் வைக்க முடியும். என்ன சொல்றதுன்னு தெரியல. ஏன்னா அவங்க அவங்கள வந்து பாராட்டக்கூடிய அளவுக்கு எதுவும் இல்லை. நம்முடைய நம்முடைய வந்து வடபழனி ஆண்டவர்களுடைய அருள் வந்து பரிபூரணமா கிடைக்க பெற்றவங்க அவங்க இல்லையா? அந்த நிலையில இன்னும் நிறைய செய்திகளை மக்களுக்கு வந்து நிறைய செய்திகளை வந்து, அதாவது செய்தி கொடுக்கறது இல்லை, நுணுக்கங்களை வந்து கொடுக்கறதுல தலை சிறந்த தலைவின்னு தான் சொல்லணும் அம்மாவை இல்லையா? அத மாதிரி உங்களுடைய தொண்டு மேலும் மேலும் வந்து நல்லபடியா வந்து வளர்ந்து வடபழனி ஆண்டவனுடைய பேரருள் எப்பயுமே உங்களுக்கு உங்களுக்கு வந்து வடபழனி அருள் செய்யணும் அப்படின்னு சொல்லி அடியேன் கேட்கிறேன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வடபழனி வள்ளலுக்கு அரோகரா. ரொம்ப நன்றி.